இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியான ஒரு ஆண்டாக தான் இருக்க போது. எந்த இடத்துலயும் பெரிய அளவுக்கு தொந்தரவுகள்லாம் இருக்காது. கடகராசி என்பர்கள் தன் மனதை அடக்காத ஒரு சூழ்நிலையில மிக பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பாக எல்லாம் இருந்திருக்கும். மனதை அடக்கி ஆளக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கும். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை சரி செய்து சீர் செய்து அந்த முன்னாடி நின்று நம்ம வெல்லக்கூடிய ஒரு திறமை படைத்தவர்களாக தான் இந்த கடகராசி என்பர்கள் இருக்க போறாங்க. நிறைய இடமாற்றங்கள் அமையறதுக்குண்டான ஒரு தருணம் இந்த குரு பகவானினுடைய பெயர்ச்சி இந்த கடகராசி என்பர்களுக்கு. நிதானமான பேச்சு அப்படின்னு இல்லாத வரைக்கும் சில தொந்தரவுகளை இந்த கடகராசி என்பர்கள் அனுபவிக்க நேரிடும். இந்த ஆண்டுல கடகராசி என்பர்கள் தன்னுடைய தொழில் ரீதியான நிறைய முன்னேற்றங்கள், தொழில்ல நிறைய ஏற்பட்ட விரயங்கள்லாம் சரி செய்வதற்குண்டான ஒரு தருணம். அந்த தன்னம்பிக்கை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த பெண்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்க போது. உலகெங்கும் இருக்கும் Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்கள் பார்க்க போறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்கள்ல முக்கியமாக வகிக்கக்கூடிய, அதாவது முக்கியத்துவம் வா வாய்ந்த கிரகங்கள் அப்படின்னு சொல்லும் போது வருட பலன்கள் நம்ம எப்போதுமே கணிக்கும் போது வருட கிரகங்களான அந்த குரு பகவான், சனி பகவான், ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சாயா கிரகங்களின் தன்மையை வச்சுதான் நம்ம கணிக்கிறோம். இந்த காலகட்டம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த நான்கு கிரகங்களினுடைய கோச்சார தன்மைகள் அப்படின்னு பார்க்கும்போது மிதுன ராசியில வருடத்தின் தொடக்கத்துல அந்த குரு பகவான் வக்கரத்தன்மையோட இருக்கிறார். அடுத்து ஜூன் மாதம் அந்த குரு பகவான் உங்களுக்கு அந்த கடக ராசிக்கு உச்சம் பெற்று போகிறார். சிம்ம ராசிக்கு அக்டோபர் மாதம் குரு பகவான் பெயர்ச்சியாகி வருகிறார். ஆக மொத்தம் இந்த மாத இந்த வருடத்துல குரு பகவான் மூன்று தன்மைகளை பெறுகிறார். மிதுன ராசி, கடக ராசி, அடுத்து சிம்ம ராசி. இந்த மூன்று தன்மைகளை பெறுவதனால எந்தெந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள் வரப்போகுது. அடுத்து சனி பகவான் மீன ராசியில ஜூலை மாதம் வரைக்கும் இயல்பு தன்மையோட இருக்கிறார். ஆஃப்டர் ஜூலை அவர் வக்ரத்தன்மை பெறுகிறார். ராகு கேதுக்கள் கும்ப ராசியிலையும் சிம்ம ராசியிலையும் இந்த டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் அந்த ராகு கேதுக்கள் பெயர்ச்சி ஆகின்றன. அதனால இந்த நான்கு கிரகங்களின் தன்மையை பொறுத்துதான் ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் இருக்கக்கூடிய பலன்களை திருக்கணிதப்படி நம்ம கணிச்சு சொல்லியிருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. கடகராசி என்பவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிறைய ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக அந்த நிம்மதியான ஒரு வாழ்க்கை அப்படின்றது இந்த இடத்துல கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியான ஒரு ஆண்டாக தான் இருக்க போது. எந்த இடத்துலயும் பெரிய அளவுக்கு தொந்தரவுகள்லாம் இருக்காது. வேலை ரீதியாகவும் சரி, அடுத்து தொழில் ரீதியாகவும் சரி, எந்த பெரிய அளவுக்கும் உங்களுக்கு தொந்தரவுகள் இருக்காத ஒரு ஆண்டாக தான் இருக்கும். ஏன்னா இவர்கள் அஷ்டம சனியின் பொழுதுல பாத்தீங்கன்னா இழக்க கூடாததெல்லாம் இழந்து தவிக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருக்கிறாங்க. ரொம்ப சென்சிட்டிவான ஒரு நபர்கள் அப்படின்னு சொன்னோம்னா இந்த கடகராசி என்பர்கள் தான். அதே சமயத்துல தன்னுடைய லைஃப்ல பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை அதிகப்படியாக எதிர்பாங்க எதிர்பார்ப்பார்கள். அதாவது ஆடம்பரம் இல்லாத இருந்தா கூட பரவாயில்ல, நான் நிம்மதியாக வாழணும், எனக்கு வருமானமே குறைந்த வருமானமாக இருந்தாலும் சரி, ஒரு கூழோ கஞ்சியோ எது குடிச்சாலும் ஒரு நிம்மதியா குடிக்கக்கூடிய அளவிற்கு என்னுடைய வாழ்க்கை இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கும். அது கண்டிப்பாக இவர்களுக்கு எப்போதுமே இருக்கும். ஆனால் இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலவீனம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மன ரீதியாக சட்டு சட்டுன்னு சில தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதே சமயம் யாராவது ரொம்ப சின்ன அளவுக்கு கடிந்து பேசிட்டா கூட அதனால மிக பெரிய அளவுக்கு வருத்தப்பட்டு அதையே நினைச்சிட்டு இருந்துட்டு அதுல இருந்து வெளியில வர முடியாத ஒரு நபர்களாக இருப்பாங்க இந்த கடகராசி என்பர்கள். அதுலயும் தன்னை சார்ந்தவர்கள், அம்மா அப்பா பேசுறதோ இல்ல கணவன் மனைவி பேசுறதோ இந்த மாதிரியாக தன்னை ரொம்ப நெருங்கிய உறவுகளாக இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதிரியான கடிந்து பேசிட்டாங்க அப்படின்னா ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் ஆனா கூட அதுல இருந்து வெளியில வர முடியாத ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகிடுவாங்க. அந்த அளவிற்கு இவர்களினுடைய ஒரு பலவீனமான ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இவர்களினுடைய மனநிலை தான். அந்த மனநிலையை பக்குவப்படுத்துறதுக்கு இவர்கள் அதிகப்படியாக முயற்சியே செய்ய மாட்டாங்க. மனம் போன போக்குல போகக்கூடிய ஒரு நபர்கள் இந்த ம கடகராசி என்பர்கள். என்னைக்கு இவர்கள் மனதை பக்குவப்படுத்துகிறார்களோ, என்னைக்கு ஒரு அடக்கி அந்த மனதை அடக்கி ஆள்றார்களோ அவன் அன்னைக்குதான் இவர்களுக்கு அவர்களினுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளோ, வேலை ரீதியான பிரச்சனைகளோ, வேலையில எல்லாம் பாத்தீங்கன்னா சும்மா மத்தவங்க ஏதோ ஒரு சாதாரணமா பேசிட்டு போவாங்க. ஆனா இவர்கள் தன்னைதான் பேசுறாங்க அப்படின்னு நினைச்சு அதுலயே மைண்ட்ல போட்டுக்கிட்டே இருந்துட்டு ஏதாவது ஒரு என்னைக்காவது ஒரு நாள் அவர்கள்கிட்ட இவர்கள் ரொம்ப ஆஹ் ஹார்ஷா நடந்துக்க கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனா அந்த எதிராளிகள் பாத்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னே தெரியாது, ஏன் இவங்க இப்படி பேசுறாங்க, என்ன ஆச்சு இவர்களுக்கு அப்படின்ற மாதிரியாக இவர்களை புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு அந்த எதிர்கா எதிராளிகள் மிகப்பெரிய அளவுக்கு சங்கடப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இந்த மாதிரியாக இந்த கடகராசி என்பர்கள் தன் மனதை அடக்காத ஒரு சூழ்நிலையில மிக பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பாக எல்லாம் இருந்திருக்கும். அந்த அஷ்டம சனி மேலும் வெந்த பொண்ணுக்கு வேலை பாய்ச்சுற மாதிரி, எரியிற விளக்குல எண்ணெய் ஊத்துற மாதிரி மேலும் மேலும் பிரச்சனைகள் வளர்ந்து கொண்டே இருக்கேதான் ஒழிய அதை குறைந்த பாடில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த கடகராசி என்பர்கள் இந்த மாதிரியான சில விஷயங்கள்ல இருப்பாங்க. அதுலயும் குடும்ப உறவுகள் நிறைய விவாகரத்து. இந்த கடகராசி என்பர்கள் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயே பாத்தீங்கன்னா விவாகரத்து வழக்குகளை எடுத்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மிக பெரிய அளவுக்கு வாழ்க்கை முறிவுகளை இவர்கள் தன்னைத்தானே ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையில வந்துட்டாங்க. ஏன்னா நம்மளால இனிமே வாழ முடியாது, அங்க இவர்களோடு நம்மளோடு ஒத்து போக முடியாது இப்படின்ற மாதிரியாகலாம் நெகட்டிவா திங்க் பண்ணி திங்க் பண்ணி அந்த வாழ்க்கையே முடிச்சு கொள்ளக்கூடிய அளவிற்கு சில தவறான முடிவுகள்லாம் இந்த கடகராசி என்பர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல எடுத்திருப்பாங்க.
அதெல்லாம் இருக்கட்டும் மேடம், எனக்கு இந்த வருடம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான சில மனமாற்றங்கள்லாம் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நான் முதல்லயே சொன்ன மாதிரி மனதை அடக்கி ஆளக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கும். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை சரி செய்து சீர் செய்து அந்த முன்னாடி நின்று நம்ம வெல்லக்கூடிய ஒரு திறமை படைத்தவர்களாக தான் இந்த கடகராசி என்பவர்கள் இருக்க போறாங்க. உங்களுடைய ராசியின் மீதே அந்த குரு பகவான் உச்சம் பெற்று வரப்போறாரு. அதனால நிறைய இடமாற்றங்கள் அமையறதுக்குண்டான ஒரு தருணம் இந்த குரு பகவானினுடைய பெயர்ச்சி இந்த கடகராசி என்பவர்களுக்கு. நிறைய பேர் வெளிநாட்டு பயணங்கள் அப்படின்றது ஏற்படுத்தக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். வெளியூர் வெளிநாட்டுல வேலை செய்யறவங்களுக்கு அவர்களினுடைய வேலையில உயர்ந்த அந்தஸ்தை பெறுவதற்குண்டான ஒரு தருணம், உயர்ந்த பதவிகளை அடைவதற்குண்டான ஒரு தருணமாக தான் இந்த ராசி என்பர்கள் பெற போறாங்க. இந்த இடத்துல கடகராசி என்பர்கள் அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறீங்க, வெளிநாட்டுல இருந்தாலும் சரி இங்க இருந்தாலும் சரி, அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவர்களுக்கு அதிகப்படியான வேலை சுமைகள் அப்படின்றது இருக்கும். உங்களுடைய குடும்பத்தை பார்த்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால அதை போட்டு ரொம்ப மனசுல போட்டு குழப்பிக்காம இருக்கிற வேலைகளை திறம்பட செய்யுங்க. அரசாங்க உத்தியோகஸ்தர்கள் மிகப்பெரிய ஒரு நெருக்கடியிலிருந்து வெளியில வரக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா இந்த ஆண்டுதான் நீங்க உங்களுக்கு உண்டான ஒரு ஆஹ் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணம். நிறைய ஒரு பிரச்சனைகள்ல இருந்து அந்த வேலையில காப்பாற்றி கொள்ளக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். வேலையிலேயே ஏதாவது ஒரு டஃப்பான ஒரு விஷயங்கள் இருக்கு அப்படின்னா நீங்க தான் அதுல திறம்பட பேசி அதை கையாளக்கூடிய ஒரு அமைப்பை சார்ந்தவர்களாக இருப்பீங்க. அதனால உங்களுடைய திறமையும் உங்களுடைய அங்கீகாரமும் இந்த ஆண்டு வெளிவரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கு. அதனால ரொம்ப பொறுமையா வேலை செய்யணும். இந்த இடத்துல நீங்க அந்த ஒரு ரொம்ப கோவப்பட்டு ஹார்ஷா பேசுறதோ, அடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத சில ஆஹ் மனதுல போட்டு குழப்பிக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு தொந்தரவுகளை அனுபவிக்க நேரிடும். ஏன்னா இரண்டாம் இடத்துல கேது பகவான் வருடத்தின் இறுதியில தான் உங்களுடைய ராசிக்கு வர்றாரு. அதனால அந்த நிதானமான பேச்சு அப்படின்னு இல்லாத வரைக்கும் சில தொந்தரவுகளை இந்த கடகராசி என்பவர்கள் அனுபவிக்க நேரிடும். அதுல அந்த ஒரு அரசாங்க உத்தியோகஸ்தர்கள் நிறைய ஒரு மாற்று அமைப்புகளை பெறுவதற்குண்டான ஒரு ஆண்டாக இருக்க போது. இந்த ஆண்டுல கடகராசி என்பர்கள் தன்னுடைய தொழில் ரீதியான நிறைய முன்னேற்றங்கள் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக தொழில் ரீதியான நிறைய முன்னேற்றங்கள், தொழில்ல நிறைய ஏற்பட்ட விரயங்கள்லாம் சரி செய்வதற்குண்டான ஒரு தருணம். உங்களுடைய ப்ராடக்ட் பாத்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட வாய்ப்புகளை பெறுவதற்குண்டான ஒரு நேரம், நல்ல ஒரு பிராண்டடா ஆகிறதுக்குண்டான ஒரு தருணமாக இதெல்லாம் தொழில் சார்ந்த அமைப்புகள்ல இந்த கடகராசி என்பர்கள் பெறுவதற்குண்டான ஒரு தருணம். இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா தொழில் செய்யறவங்களுக்கு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட சில ஆஹ் ஒத்துழைப்புகள், அதாவது அரசாங்கத்துல இருந்து நல்ல சப்போர்ட் கிடைக்கும் உங்களுக்கு. அந்த தொழில் செய்வதற்குண்டான ஒரு ஒரு லோனோ, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ப்ராடக்டை ப்ரமோட் பண்ணி செய்யறதுக்கு உண்டான ஒரு அமைப்போ, இந்த மாதிரியாக அரசாங்கத்துல இருந்து நிறைய ஒரு சப்போர்ட் அப்படின்றது இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தொழில் ரீதியான நிறைய முன்னேற்றங்களும் லாபங்களும் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணம். அதுதான் நம்ம முக்கியமா கவனிக்கணும். ஏன்னா கடகராசி என்பவர்கள் லாபம் இல்லாம தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. எந்த விதமான உள்ள போட்ட முதலிய முதல கூட எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்துட்டு இருக்கிறீங்க. இவர்களுக்கு இந்த ஆண்டு அந்த லாபம் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த கடகராசி என்பர்கள் அடுத்து ஆஹ் ப்ரொஃபஷனல் ஜாப்ல இருக்கக்கூடியவர்கள், லாயர்ஸ், ஆடிட்டர்ஸ், அடுத்து பாத்தீங்கன்னா ஆஹ் டாக்டர்ஸ், இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு நபர்கள். ப்ரொஃபஷனல் ஜாப்ல பாத்தீங்கன்னா பிசியோதெரபிஸ்ட் இருப்பாங்க, சைக்க சைக்காலஜி டிபார்ட்மெண்ட்ல இருப்பாங்க. இந்த மாதிரியாக துறையில இருக்கக்கூடியவர்கள் அவர்களினுடைய துறையில நல்ல ஒரு சிறந்து விளங்குவதற்குண்டான ஒரு தருணம். கடந்த காலத்துல உங்களுக்குன்னு சில வாடிக்கையாளர் இருக்க மாட்டாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்குன்னு கிளையன்ட்ஸ் இருக்க மாட்டாங்க. நீங்க யார்கிட்டயாவது அசிஸ்டண்டா வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க. அந்த மாதிரியாகெல்லாம் தன்மைகள் மாறி நீங்க இப்போ ஓனா செய்யறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்க போது. இந்த ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் அதிகமான பேர் பாத்தீங்கன்னா வேலைக்கு போகக்கூடிய ஒரு தருணம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பெண்கள் எல்லாருமே, கடகராசியில இருக்கக்கூடிய எல்லா பெண்களுமே வேலைக்கு போகக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். சும்மா வீட்டுல இருந்தா கூட ஏதோ ஒரு ஆயிரம் ரூபாய் வருமானம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரம். நான் வெட்டியா இருந்து என்ன செய்யறேன், ஏதோ ஒண்ணு செய்யறேன், எனக்குன்னு ஒரு வருமானம் வருது அப்படின்ற மாதிரியாக அந்த தன்னம்பிக்கை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த பெண்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்க போது. விளையாட்டு துறையை சார்ந்தவர்களுக்கு அந்த அதிகப்படியாக இந்த அத்லட்டிக்ஸ்ல இருப்பாங்க, ஓடுறது, லாங் ஜம்ப், இந்த மாதிரியான இடத்துல இருக்கக்கூடியவர்கள் நிறைய பயிற்சிகள் எடுக்கணும். உங்களுடைய பயிற்சியும் உங்களுடைய கான்சென்ட்ரேஷனும் உங்களுக்கு போதுமானதாக இல்லை. அதனால நிறைய கோச்சிங் கிளாஸஸ் போங்க, நிறைய பயிற்சிகளை எடுங்க. எடுக்க எடுக்க உங்களுடைய வெற்றிகள் உங்களை நோக்கி வரும். நீங்க வெற்றியை நோக்கி துரத்தாமல் வெற்றிகள் உங்களை நோக்கி வரக்கூடிய அளவிற்கு நீங்க உங்களுடைய அஹ் துறையில சிறப்பாக விளங்குவதற்குண்டான ஒரு ஆண்டாக தான் இருக்கும். ஒரு கொஞ்சம் சோம்பேறித்தனம் அப்படின்றது இந்த கடகராசி என்பவர்களுக்கு அதிகப்படியாக இருக்கும். ஏன்னா இவர்களை சோம்பேறித்தனமாக படுத்துபவர்கள் இவர்களுடைய தாயார்கள் தான். அந்த பையன் ரொம்ப பாவம் கஷ்டப்படுறான், நாள் முழுவதும் ஓடிக்கிட்டே இருக்கிறான். விளையாட்டு துறையில இருக்கிறவங்களுக்கு ஓடித்தானே ஆகணும். அப்போ அவன் நாள் முழுவதும் ஓடுறான் அப்படின்னு கஷ்டப்படுறான்னு நம்ம பாவம் பட்டா அவனுக்கு உண்டான வெற்றி வாய்ப்புகள் அங்க மறுக்கப்படுது. அதனால அந்த ஆஹ் அம்மா அப்படின்ற ஒரு உறவுல இருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு உண்டான உற்சாகத்தை கொடுக்கணுமே ஒழிய அவர்களுக்கு உண்டான சோர்வு நிலையை கொடுக்க கூடாது. நீங்க சொல்ல சொல்ல அந்த குழந்தைகள், ஓ நம்ம நிறைய ஒர்க் பண்ணிட்டோம் போல இருக்கு, நம்ம நிறைய பிராக்டிஸ் பண்ணிட்டோம் போல இருக்கு, நம்ம ரெண்டு நாள் உட்காந்து டிவி பார்க்கலாம், நம்ம ரெண்டு நாள் உட்காந்து ரீல்ஸ் பார்க்கலாம் அப்படின்ற அந்த வீட்லயே முடக்கி கொள்ளக்கூடிய ஒரு தருணம் வந்துரும். அதனால அந்த கடக ராசியில விளையாட்டு துறையில இருக்கிறவர்கள் அதிகப்படியான ஒரு பயிற்சிகள் அப்படின்றது முக்கியமா இருக்கு. அதை வச்சு பேஸ் பண்ணி தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பயிற்சி நல்லா எடுத்துட்டீங்க அப்படின்னா இன்டர்நேஷனல் லெவல்ல கூட நீங்க வின் பண்றதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்க போது. இந்த ராசியில இருக்கக்கூடிய வயது மூத்தோர்கள் இந்த காலகட்டம் சின்ன சின்ன மருத்துவ தொந்தரவுகள் இருக்கக்கூடிய ஒரு தருணம். அடுத்து பாத்தீங்கன்னா வயிறு சம்பந்தப்பட்ட சில உபாதைகள்லாம் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த இடத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஒரு கேஸ்ட்ரிக் அலர்ஜி அப்படின்னு நினைச்சு நீங்க சாதாரணமா வேற ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா, ஏன்னா இந்த கடகராசி என்பவர்கள் வயது மூத்தானவர்கள் பாத்தீங்கன்னா கை வைத்தியம் நிறைய எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு கேஸ்ட்ரிக் அலர்ஜி தாமா, எனக்கு இந்த ஜெலுசில கொடு, எனக்கு அந்த இதை கொடு இப்படின்னு இவர்களே கை வைத்தியம் பண்ண பண்ண அந்த பிரச்சனைகள் அதிகப்படியாக மாறுவதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கு. அதனால தேவையான ரெமெடிஸும் தேவையான ஒரு ஆஹ் மெடிக்கல் கன்சல்டன்சியும் வச்சுக்க வச்சுக்க இந்த வயது மூத்தோர்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு தொந்தரவுகள் வராது. கண் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் வரும், அதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த ஐ அந்த ஆப்ரேஷன் பண்றது, கண்ணுல ஆப்ரேஷன் பண்றது, இதெல்லாம் இந்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்கு. அந்த கேட்ராக்ட் ஆப்ரேஷன் இதெல்லாம் இருக்கு. அதனால அதுல எல்லாம் ரொம்ப கவனமா இருக்கிறது நல்லது. மத்தபடி பெரிய அளவுக்கு தொந்தரவுகள் அப்படின்றது வராது. ஒரு இதயம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளோ அதுல ஒரு சர்ஜரி இந்த மாதிரி ஆகலாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அவசியம் இல்லை. சின்ன சின்ன தொந்தரவுகள் வரும் மறையும் அப்படின்ற அளவுக்கு தான் இருக்க போது. இந்த காலகட்டம் நம்ம இதெல்லாமே கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக பலன்கள் முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடமாற்றம் செய்யறதுக்கு அவர்களுக்கு விருப்பமே இருக்காது. ஏன்னா இந்த இடத்துல நம்ம பதினஞ்சு வருஷமா இருக்கிறோம், இந்த இடத்த விட்டு நம்ம எப்படி மாறுறது அப்படின்ற மாதிரியாக ஒரு தயக்கங்கள் இருக்கும். அடுத்து சொந்த வீட்டை போறது விட்டுட்டு போறதுக்கும் நிறைய பேருக்கு ஒரு தயக்கங்கள் இருக்கும். ஆனால் உங்களுடைய சுய ஜாதகப்படி என்ன பலன்கள் இருக்கு, உங்களுக்கு சொந்த வீடே ஆகாது, அந்த சொந்த வீடு வந்ததுக்கு அப்புறமாக உங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கு அப்படின்ற பட்சத்துல அதுல நீங்க அந்த மாதிரியான சில ஆலோசனைகளை பெறும்போது உங்களுக்கு உண்டான ஒரு கிளியரான ஒரு சஜஷன் அப்படின்றது கிடைக்கும். அந்த மாதிரி பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.